تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الصوم جنة، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. الحمد لله. விழுகின்ற போதெல்லாம் எழுகின்ற ஆற்றலை தரும் இரட்சகன் அல்லாஹ் ஒருவனுக்கே வான் புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும் ஆகுக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபிகள் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகின்ற குறிப்பாக நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பயான் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய பேரருளாளன், சலாமத்திற்கு தகுதியானவன், சலாமத்தோடு ரமலானை அடைய வைப்பானாக. அதில் சலாமத்தான அமல்களை அல்லாஹ் வெளிப்படுத்துவானாக. அந்த சலாமத்தை கொண்டு நம் வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ் சலாமத்தை தந்தருள்வானாக என்ற அழகிய துஆக்களோடு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவினுடைய பேரருள் பெரும் கிருபை நலவான விஷயங்களை அல்லாஹ் கேட்பதற்கான வாய்ப்பை தருகிறான். அல்லாஹ் கபுல் செய்ய வேண்டும். முக்கியமான ஒரு நன்னாளை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கின்றோம். மாணவ மணிகளுக்கெல்லாம் ரமலான் அது விடுமுறை காலமாகி விடுகிறது.
அந்த ஒரு மகிழ்ச்சியில் அமர்ந்திருப்பார்கள். ஆக ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு. அன்பிற்குரியவர்களே, அவசியம் எதிர்பார்க்க வேண்டும். ரமலான் என்பது எதிர்பார்ப்பிற்கு உரிய ஒரு நாள்தான். அது ஏனைய நாட்களைப் போலல்ல. அன்பிற்குரியவர்களே, மலக்குமார்களிலே ஜிப்ராயில் உன்னதமானவராக சிறந்தவராக இருக்கிறார். நபிமார்களின் வரிசையிலே ரசூல்மார்களிலே ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்தவர்கள். சஹாபாக்களிலே அபுபக்கர் சித்திக் நாயகம் சிறந்தவர்கள். இறை நேசர்களிலே கௌசுல் ஆலம் முஹையதீன் அப்துல் காதர் கத்தசுல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். இறை வேதங்களில் அல் குர்ஆன், நாட்களிலே ஜும்ஆ உடைய நாள் சிறப்பானதாக இருக்கிறது. இப்படியாக மாதங்களிலே ரமலான் மாதம் சிறப்பானதாக இருக்கிறது. ரமலான் மாதம் அது தவறி போனால் ஒரு நாளுக்கு பகரமாக வருடம் முழுவதும் அமல் செய்தாலும் அந்த ஒரு நாளை நாம் பகரமாக்கி விட முடியாது. அந்த அளவிற்கு ரமலானினுடைய அந்த நாட்கள் இருக்கிறதே மிகவும் பேறு பெற்றது. அன்பிற்குரிய மாணவ கண்மணிகளே, எனவே நமக்கு ஒரு மாதம் வர இருக்கிறது, அது ரமலான். பாவங்களை கரிக்கின்ற மாதம் ரமலான். அது அமல்களுக்கு உரிய மாதம் ரமலான். அது உண்மையிலேயே நன்மைகளின் நந்தவனம். எனவே அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்துல ரெண்டு பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஒரு ரெண்டு நபர்கள் சந்திக்கிறாங்க, இஸ்லாத்துக்கு வர்றாங்க. வ வந்ததுல ஒருத்தர் போருக்கு போனாரு, போர்ல போய் ஷஹீதானாரு, இறந்து போயிட்டார், ஷஹீத் ஆயிட்டார். இன்னொருத்தர் ஒரு ஒரு வருடம் கழித்து தன்னுடைய வீட்டில் வச்சு மரணம் அடைஞ்சார். இப்ப தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, நான் ஒரு கனவு கண்டேன். வாசல்ல, சுவனத்தினுடைய வாசல்ல ரெண்டு பேரும் நின்றுருந்தாங்க. சுவனத்தினுடைய காப்பாளர் உள்ளிருந்து வந்து அதில் ஒருவரை மட்டும் அழைத்து சென்றார். மிகவும் அதுல ஒருத்தரை மட்டும் அழைத்து சென்ற உடனே போர்க்களத்துல சஹீதானாரே அந்த மனிதரை அழைச்சிட்டு போயிட்டார். ஒன்னா இன்னொருத்தர்கிட்ட சொன்னாரு, உனக்கு இன்னும் நேரம் வரல, நீ போயிட்டு அப்புறம் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் முழிச்சு முடிச்சிட்டேன், கனவை விழுந்து எழுந்திரிச்சிட்டேன் அப்படின்னு அந்த மனிதர் சொல்லி காட்டுவார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல சொல்லப்படும் ரெண்டு மனிதர், ஒருத்தர் முன்னாடியே ஷஹீத் ஆயிட்டார், உன்னதமான நிலையை அடைஞ்சிட்டார். இன்னொருத்தர் ஒரு வருடம் கழித்து தாமதமாக மரணம் அடைந்தார். இப்ப ஷஹீது தான் முதல்ல சொர்க்கத்துக்கு போகணும். ஆனா தாமதமாக வீட்டில் மரணமடைந்த மனிதர் சொர்க்கத்திற்கு அழைக்கப்பட்டார். இப்ப ஆச்சரியமா இருக்குன்னு சொன்ன உடனே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுல என்ன ஆச்சரியம்? இதுல ஆச்சரியம் கொள்வதற்கு என்ன?
ஒருவர் தாமதமாக மரணமடைந்தார், அவர் ஒரு வருடத்தை பெற்றார், அந்த ஒரு வருடத்தில் ஒரு ரமலானை பெற்றார், அதில் நிறைய அமல்களை செய்திருக்கிறாரே, எனவே அவர் அந்த ஒரு வருடத்தில் அதிகமான தொழுகையை தொழுதிருப்பார், ரமலானை அடைந்திருக்கிறார். இவருடைய அமல் இருக்கிறதே வானக்கும் வானத்திற்கும் பூமிக்கும் உள்ள தூரத்தை விட அதிகமானதுன்னு சொல்லி காட்டினாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக ரமலானை அடைந்ததன் காரணமாக ஷஹீதை விட சிறந்த அந்தஸ்து கிடைத்திருக்கு சில சஹாபாக்களுக்கு. எனவே ரமலான் அது சாதாரண மாதம் அல்ல, ரமலான் அது புனித மாதம். ரமலான் கிடைப்பது பெரும் பாக்கியம். ரமலானுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எதிர்பார்த்திருக்கிறார்கள், அதற்காக துஆ செய்திருக்கிறார்கள். அதை அடைந்து கொள்வதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே நீடித்த ஆயுள் வேணும்னு கேட்டதில்லை, மௌத்தை எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா அந்த அன்பு நபி ஆரோக்கிய நாயகம் மண்டல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரமலானை எதிர்பார்த்தாங்க, ரமலான்ல உயிர் வாழணும்னு நினைச்சாங்க, ரமலான்ல அமல் செய்யணும்னு நினைச்சாங்க. அன்பிற்குரியவர்களே, அதே மாதிரி ரமலான் இருக்கிறதே அது துஆவிற்கு உரிய மாதமாக இருக்கிறது. ரமலான் அது துஆவிற்கு உரிய மாதம். அல்லாஹ் குர்ஆன்ல ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதம் இருக்கிறது, அதில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. அதுல நோன்பு வைக்க மா ரமலான் மாதத்தை அடைந்தால் என்ன செய்யுங்க, நோன்பு வையுங்க அப்படின்ட்டு சில உதிராளிகளை பற்றி யார் நோன்பு விட தடை அப்படிங்கிறதை பற்றி சொல்லிட்டு வருவான் அல்லாஹ். சொல்லிட்டு வைதா சஅலக இபாதி, உன்னுடைய அடியார்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ் எங்க இருக்கான்னு கேட்கிறாங்க. இன்னி கரீப், நான் அவங்களுக்கு பக்கத்துல இருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரமலானை பற்றி பேசுகிறான், ரமலானில் நோன்பு வைப்பதை பற்றி குறிப்பிடுகிறான், நோன்பை யாரு விடணுங்கிற சட்டத்தை அல்லாஹ் அங்க சொல்லிக்கிட்டு வர்றான். இப்ப அடியார்களை பற்றி ஒரு கேள்வி எழுப்பி வைதா சாலக இபாதி, என்னுடைய அடியார் கேட்கிறாங்க, அன்னி கரீப், நான் பக்கத்துல இருக்கேன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னிடத்திலே கேளுங்கள் நான் தருகிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அல்லாஹ் அங்க சொல்லுவான். ஆக அன்பிற்குரியவர்களே, விளக்க உரையாளர்கள் சொல்றாங்க, ரமலானை பற்றி பேசுகின்ற நேரத்திலே இடையில் என்கிட்ட கேளுங்க, துஆ செய்யுங்க, நான் தர்றேங்கிற வார்த்தையை சொல்லி இருப்பதனுடைய சூட்சமம் என்னவென்று சொன்னால், ரமலான் அது துஆ கபூலியத்திற்குரிய மாதமாக இருக்கிறது. ரமலானினுடைய ஒவ்வொரு காலமும் கேட்டால் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறான், அதைத்தான் சூட்சமமாக இதில் சொல்லி இருக்கிறான் என்பதாக விளக்கிச் சொல்வார்கள். ஆக ரமலான் மாதம் இருக்கிறதே அது துஆ கபூலியத்திற்குரிய ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அதே மாதிரி துவா கபூலியத்துன்னு சொன்ன உடனே பெண்களுடைய பயான். பொதுவாகவே பெண்கள் நிறைய சாதிச்சிருக்கிறாங்க இஸ்லாத்துல, அல்லாட்ட நேரடியாக கேட்டு பெற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம தான் பரிசோதித்துக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஜின்னீரான்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி ஆரம்ப காலத்துல இஸ்லாத்தை ஏற்றாங்க. இஸ்லாத்தை ஏற்றதுனால நிறைய வேதனைகள், மிக கடுமையான வேதனை. அபுபக்கர் சித்திக் நாயகத்தால் விலைக்கு வாங்கி உரிமை விடப்பட்டவங்கள்ல இந்த ஜின்னீராவும் ஒருத்தவங்க. இப்ப இவங்க இஸ்லாத்துக்கு வந்த உடனே அவர்களுடைய கண் பார்வை பறி போயிடுச்சு. இப்ப மக்கத்து காப்பிர்கள்லாம் சொன்னாங்க, லாத்து உஸ்ஸா கடவுளை மறுத்த காரணத்தினாலதான் உனக்கு பார்வை போயிருச்சு அப்படின்னு ஏளனம் செய்யறாங்க. இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. இஸ்லாத்துக்கு வந்த உடனே ஈமானை பற்றிய ஒரு முஅஜிஸா வெளிப்படணும். இஸ்லாத்துக்கு வந்ததுனால ஒரு அற்புதம் வெளிப்படணும். அப்ப எல்லா மக்களும் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு காரணமா இருக்கும். இவங்க இஸ்லாத்துக்கு வந்தாங்க, இருந்த கண் பார்வையும் சுத்தமா போச்சு. அப்ப இஸ்லாத்தின் மீது ஒரு வெறுப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்ப ஜின்னீரா சொன்னாங்க, இல்ல இல்ல, இது இறைவனால் ஏற்பட்ட ஒரு செயல், அல்லாஹுவால் ஏற்பட்ட ஒரு செயல். என்னுடைய பார்வையை திரும்ப தருவதற்கும் அல்லாஹு சக்தியானவன், அல்லாஹு போதுமானவன் சொல்லி ஒரு இரவுல அழுது மன்றாடுறாங்க. அந்த ஒரே இரவுல அவர்கள் பார்வையை பெற்றார்கள் என்பது வரலாறு. ஆக அப்படி புனிதமான ஒரு ரமலான் நம்மளை அடைய இருக்கு. இப்ப அந்த ரமலான்ல நாமும் ஜின்னீரா அம்மையாரை போல அல்லாஹுவிடத்திலே கேட்டு பெறக்கூடிய நசீப அல்லாஹ் நமக்கு தரணும். ஆக ரமலான் மாதத்தை நம்ம சாதாரணமாக கழிச்சிடக்கூடாது. ரமலான் மாதத்தை நம்ம லேசாக கழிச்சிடக்கூடாது. ரமலானுடைய மாதத்தை பிரயோஜனமாக கழிக்கணும். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சுபுஹ் தொழுகைக்கு தாமதமாக வருவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் சஹாபாக்கள் சொல்கிறாங்க, சூரியனவே நாங்கள் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு தாமதமாக வந்தாங்க. ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. வேகமாக வெளியே வந்தாங்க, காமத் சொல்லப்பட்டுச்சு, சுருக்கமாக தொலை வச்சாங்க, சலாம் கொடுத்துட்டாங்க. அப்படியே உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே உட்காருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உட்காருங்கன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னைக்கு நான் ஏன் தாமதமாக வந்தேன்னு தெரியுமா? நேற்று இரவு ஒளி செஞ்சு எனக்கு எவ்வளவு முடியுதோ, அல்லாஹ் எவ்வளவு நாடனானோ அவ்வளவு நான் தொழுதேன். என்னையும் மீறி அப்புறமா நான் தூங்கிட்டேன். தூக்கத்தில் அல்லாஹுவை கனவில் கண்டேன், அல்லாஹுவை அழகிய தோற்றத்தில் பார்த்தேன். அப்போ அல்லாஹ் என்கிட்ட கேட்டான், மனிதர்களின் அமல்களில் எந்த அமலை எடுத்துட்டு போறதுக்கு மலக்குகள் போட்டி போடுறாங்க? அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்குறான், புரியுதா? அல்லாஹ் என்ன செய்யறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்கிறான், மனிதர்களுடைய அமல்கள்ல எந்த அமல் செஞ்சா போட்டி போட்டி எடுத்துட்டு போறது ம- மலக்குகள் விரும்புறாங்க அப்படி. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கக்கூடிய அமல். பாவங்களுக்கு ஒரு பாவம் செஞ்சிட்டேன், அதுக்கு ஒரு பரிகாரம் செஞ்சேன், அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமல். ஒரு பாவம் செஞ்சேன், ஆஹா தப்பு செஞ்சிட்டேனே, அம்மாட்ட போய் சொல்லிட்டேனே, அஸ்தகுஃபிருல்லா அப்படின்னு இலியாஸ் சொன்னார். இப்ப இந்த அமல், இப்ப ஒரு பாவத்திற்கு பரிகாரமான ஒரு அமலுக்காக நான் அதைத்தான் வந்து மலக்குமார்கள் போட்டி போட்டு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப அல்லாஹ் சொன்னா, ஒரு தொழுகைக்காக நடந்து போறது, ஜமாத்துக்காக பள்ளியில போய் வெயிட் பண்றது. ஒரு தொழுகை முடிஞ்சிச்சு, இப்போ மகரிப் முடிஞ்சிச்சு, இஷா தொழுகைக்காக பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறது, இஷா தொழுகைக்காக பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறது. இன்னைக்கு இது மாதிரியான அமல்லாம் பார்க்க முடியல. இமாம் சலாம் சொன்னா இன்னொரு சலாம் சொல்லையில எல்லாரும் வெளியே இருக்கிறாங்க. அமைதியா இருங்கம்மா, ஏன் பேசுறீங்க? பள்ளியில இமாம் சலாம் சொன்னா ஒரு பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு சொன்னா இடது பக்கம் சொல்லையில என்ன செஞ்சிருவாங்க, எல்லாரும் வெளியில எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்புறம் சுன்னத் தொழுகிறதெல்லாம் அது அதை விட அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் பாதுகாக்கணும் மக்களை. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுடைய ஆண்களுக்கு சொல்லி அனுப்புங்க, மஸ்ஜிதுக்கு போங்க, தொழுங்க, சுன்னத்து நஃபீல்கள் எல்லாம் பேணுதெல்லாம் தொழுதுட்டு வாங்கன்னு என்ன செய்யணும், நாம வலியுறுத்தணும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஜமாத் தொழுகைக்காக நடந்து போறது, ஒரு தொழுகை முடிஞ்ச பின்னாடி அடுத்த தொழுகைக்காக மஸ்ஜிதுல காத்திருக்கிறது, குளிரான நேரத்துல ரொம்ப சிரமமா இருக்கும். அப்ப உழுவை பரிபூரணமா செய்யறது, ஏன்னா தண்ணிலாம் ஜில்லுன்னு இருக்கும், பட்டும் படாமலும் அவசர அவசரமா உழு செஞ்சிருவோம். இப்ப அந்த நேரத்துல பரிபூரணமா ஒரு உறுப்புல ஒரு சின்ன பகுதி கூட விடுபடாம நல்லா கழுவுறது, இப்படிப்பட்ட அமல்களுக்குத்தான் மலக்குகள் போட்டி போடுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே வேறு எந்த அமல் அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். இப்ப வேறு எந்த அமல்ன்ற உடனே நான் சொன்னேன், உணவளிப்பது, மிருதுவா பேசுறது, மனிதர்கள் தூங்கையில எழுந்து நின்று தொழுகிறது அப்படின்னு சொன்னேன். பிறகு மீண்டும் அல்லாஹ் கேட்டான், நீங்க வந்து என்கிட்ட ஏதாவது கேளுங்க, நீங்க என்கிட்ட ஏதாவது கேளுங்க அப்படின்னு கேட்ட உடனே அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபிஅலல் கைராத்தி வ தர்க்கல் முன்கராத்தி வ ஹுப்பல் மசாகீன். இறைவா, நல்லமல் செய்யறதுக்கான நசீபையும் தீமையை விடுறதுக்கும் ஏழைகளை நேசிக்கிறதுக்கும் எனக்கு தௌஃபீக் செய்யி என்னைய மன்னிக்கிறதையும் இரக்கம் காட்டுறதையும் உங்ககிட்ட கேட்கிறேன், குழப்பத்துல இருந்து தீர்வை நான் கேட்கிறேன். இந்த உம்மத்தை சோதிக்க நாடனா குழப்பங்கள்ல சிக்கிறதுக்கு முன்னாடியே என்னைய நீ கூப்பிட்டுக்க அப்படிங்கிற ஒரு துவாவை நான் கேட்டேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, மாணவ கண்மணிகளே, ஆக ஒரு அமல்ல இருந்து இன்னொரு அமலை எதிர்பார்ப்பது, அந்த எதிர்பார்க்கிறது தொழுகை முடிச்சுட்டு இன்னொரு தொழுகையை எதிர்பார்ப்பது, அந்த அமலுக்கு மலக்குமார்கள் போட்டி போடுறாங்க. அப்ப ஆக உன்னதமான ரமலான் வர இருக்குது, அதை எதிர்பார்த்திருக்கிறோம். இப்ப நமக்கும் நம்முடைய அந்த அமல்களை எழுதுவதற்கு மலக்குகள் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அன்பிற்குரியவர்களே, ஒரு நாள் மக்ரிப் தொழுத உடனே வீட்டுக்கு போறவங்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. மஸ்ஜிதுல தங்கினவங்க மஸ்ஜிதுல இருந்தாங்க. இப்ப இகாமத் சொல்லப்பட்டுச்சு இஷாவுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, வந்து சொன்னாங்க, சுப செய்தியை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா வானத்தோட வச வாசலை திறந்து வைக்கிறான், அதுல உங்களை பற்றி மலக்குகள் பெருமையா பேசுறாங்க. என்னுடைய அடியாரை பாருங்க, ஒரு ஃபர்லு தொழுகை முடிஞ்சிருச்சு, மக்ரீபு முடிஞ்சிருச்சு, இஷாவுக்காக மஸ்ஜிதுல காத்திருந்தனர் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மலக்குகள்கிட்ட என்ன செய்யறான், பெருமை பாராட்டி பேசுகிறான். ஒரு தொழுகையிலிருந்து இன்னொரு தொழுகைக்கு காத்திருக்கும் போது அல்லாஹ் அதை பெருமை பாராட்டி பேசுறதா சொல்லப்படுது. எனவே ரமலானை எதிர்பார்த்திருப்பதும் ரமலானுக்கு தயாராகுவதும் அது நன்மைக்கு காரணமாகிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சஹாபாக்கள், தாபீன்கள், நமக்கு முன் வாழ்ந்த அந்த மூத்தவர்கள் ரமலானை ஆறு மாசத்துக்கு முன்பே வரவேற்பாங்க, எதிர்பார்ப்பாங்க. ஆறு மாசத்துக்கு முன்பே. நாம ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் துவா செய்கிறோம். அதுவும் வந்து எத்தனை பேர் ஓதனம் யோசிச்சு பாருங்க. மசாலா இருக்கிற பிள்ளைங்க எத்தனை பேர், அவங்களுக்கெல்லாம் சொல்லி தந்திருக்கிறோம். தினமும் இந்த துவாவை ஓதனமா யோசிக்கணும். இப்படித்தான் நம்மளுடைய ரமலானின் எதிர்பார்ப்பு இருக்குது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ மூத்தவங்க, முன்னோர்கள், இமாம்கள் ஆறு மாசம் முன்னாடி எதிர்பார்ப்பாங்க. ரமலான் முடிஞ்சு ஆறு மாசம் ரமலானில் செய்யப்பட்ட அமல்கள் கபூலாக வேண்டும்னு துவா செய்வாங்க. இன்னைக்கு ரமலான் பெருநாள் முடிஞ்சிச்சுனாலே அந்த லுகரோட எல்லாம் முடிச்சிடுறோம். அதுல பிரியாணி சாப்பிட்டு முடிச்சா ரமலான் பரிபூரணப்பட்டது. இன்னைக்கு நம்முடைய ரமலானினுடைய நினைவுகள் அப்படித்தான் இருக்கிறது. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே ரமலான் இருக்கிறதே அது சாதாரண காலம் அல்ல, அது ஒரு முக்கியமான காலம். அதில் ரமலான்ல நேரங்களை நாம் பங்கிட்டு செலவழிக்கணும், நேரத்தை வீணாக்கிடக்கூடாது. அல்லாஹ் குன் அப்படின்னு சொன்னா ஆயிரும். உலகத்துல குன் அப்படின்னு சொன்னா என்ன செஞ்சிரும்? உலகம் உருவாயிரும். குன் அப்படின்னு சொன்னா ஃபயகூன், அது உருவாகிவிடும். அல்லாஹ்வுக்கு அதுதான் நியதி. ஆனா அந்த அல்லாஹ் இந்த பூமியையும் வானத்தையும் பங்கு வச்சு போ படைச்சிருக்கிறான். உதாரணத்துக்கு அல்லாஹ் பூமியை சனிக்கிழமை படைக்கிறான், அதுல மலைகளை ஞாயிற்றுக்கிழமையில படைக்கிறான்.
பூமியில மரங்களை அல்லாஹ் திங்கக்கிழமையில படைக்கிறான். எதையெல்லாம் அல்லாஹ் வெறுக்கிறானோ அந்த மக்ரூஹான விஷயங்களை அல்லாஹ் செவ்வாய்க்கிழமையில படைச்சான். ஒளிய புதன்கிழமையில படைச்சான். பூமியில் இருக்கக்கூடிய பிற உயிரினங்களை அல்லாஹ் வியாழக்கிழமையில படைக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வெள்ளிக்கிழமை அசர் தொழுகைக்கு பின்பு படைக்கிறான். இப்படி அன்பிற்குரியவர்களே, இப்ப அல்லாஹ் குன்னுன்னு சொன்னா ஃபயக்கூனு, அது ஆயிரும். ஆனா அல்லாஹ் அப்படி படைக்கல, கொஞ்சம் கொஞ்சமா அதற்கு ஒரு காலத்தை தேர்ந்தெடுத்து படைச்சிருக்கிறான். அது மாதிரி ரமலானுடைய காலம் இருக்கிறதே அது பொன்னானது. துஆக்கள் கபூலாகின்ற மாதம், ஒவ்வொரு நேரமும் மதிப்பிற்குரியது. ரமலான்ல ஒரு ஃபருளுக்கு எழுபது ஃபருளோட நன்மை, ரமலான்ல ஒரு நஃபீலுக்கு ஒரு ஃபருதோட நன்மை, ரமலான்ல தூங்குறதுக்கு நன்மை, ரமலான்ல வாய் மூடி இருப்பது நன்மை, ரமலான்ல பேசாம இருக்கிறது நன்மை அப்படின்னு சொன்னா இப்ப திக்ரு செஞ்சா அதனுடைய நன்மை என்ன யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே ரமலான் அது பொன். எனவே பொன் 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 முட்டையிடும் வாத்துன்னு சொல்ற மாதிரி மனிதர்களை புனிதர்களாக்க, மனிதர்களை உன்னத நிலையை அடைய வைக்க அல்லாஹ் ரமலானை தருகிறான். எனவே அந்த ரமலானில் நாம் எப்படி அமல் செய்ய போகிறோம், அதை எப்படி பயன்படுத்த போகிறோம் என்பதை நாம் கொஞ்சம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ரமலான் நம்முடைய வேலை பளு இருந்துச்சுன்னா அதையெல்லாம் முன்னாடியே முடிச்சுட்டு, எப்படி மழை காலத்துக்கு முன்னாடி சேமிக்கணுங்கிறது கடமையாக இருக்குதோ, கடுமையான மழை வரப்போகிறது எச்சரிக்கையாக இருங்கள் என்று எப்படி அரசு நமக்கு அறிவுறுத்துகிறதோ, ரமலான் காலங்களில் எறும்புகள் இருக்குல்ல, அந்த எறும்புகள் ஏன்னா ரமலான் மழையில வெளியில பூமியில ஊறி திரிந்து தன்னுடைய உணவுகளை சேகரிக்க முடியாதுங்கிறதுனால அல்ஹம்துலில்லாஹ். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்போ இந்த எறும்பு அது என்ன செய்யுது, மழை காலத்தில் இரை தேட முடியாதுன்றதுனால இருநூறு மீட்டர் ஊர்ந்து போய் தன்னுடைய உணவுகளை சேகரித்து வருவதாக விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இப்போ இந்த அளவுக்கு அது முன்பே மழைக்காலத்துக்கு முன்பே தன் தேவையை நிறைவேற்றிக் கொள்கிறது. அதுபோல ரமலானிற்கு முன்பு நாம் நம்முடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வைத்துவிட்டு நேரத்தையும் காலத்தையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரமலானுக்காக பயன்படுத்தணும். அன்பிற்குரியவர்களை, எந்த அளவுக்குன்னு சொன்னால் ரமலான்ல நோன்பு வைக்கணுங்கிறதுக்காக ஷரியாத் இப்படிப்பட்ட சில விஷயங்களையும் சொல்லி காட்டுது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, இதன் தச இதன் தசஃப ஷஅபானு ஃபலா தசூமு, ஷஅபானினுடைய பாதி வந்துருச்சுன்னு சொன்னா நீங்க எந்த நோன்பும் வைக்காதீங்க.
இதா பக்கிய நிஸ்ஃபு ஷஅபான் ஃபலா தசூமு, ரமலானின் பாதி நாட்கள் இருக்கும்போது மீதமாக இருக்கையில நீங்க நோன்பு வைக்காதீர்கள். ஏன்னா ரமலான் மாதத்துல அது பலகீனத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது. அப்ப பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே நோன்பை எல்லாம் நஃபிலான நோன்புகளை விட்டுவிட்டு ஷஅபான் அந்த இறுதி பதினஞ்சா பராத்துடைய நோன்பு வைக்கிறோமே அதோட முடிச்சுக்கிட்டு அடுத்து ரமலானுக்கு தயாராகணும் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு அழகாக வழிகாட்டுது. அப்படி இருக்க அன்பிற்குரியவர்களே, அப்ப அந்த ரமலானை நாம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். இதுமாதிரி ரமலான் காலங்களில் பெரும்பான்மையாக துணிக்கடைகளில் நேரம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எனவே துணி எடுக்கணும் தான், அதற்காகவே ஒரு நாள் முழுசும் எடுத்துட்டு வந்ததற்கு பின்பு பிடிக்கலேன்னு இன்னொரு நாள், இப்படி பல நாட்களை அதிலேயே செலவழிக்கக்கூடியவர்கள். என்ன ட்ரெஸ் எடுக்கிறது, என்ன சேலை வாங்குறது, நீ என்ன சேலை வாங்கின, நான் என்ன சேலை வாங்கினேன், இது எங்கே வாங்கினீங்க, இதிலேயே நேரத்தை கழிப்பது, இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து நாம் பாதுகாத்து ரமலானை பயன்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எல்லா வகையிலும் அற்புதமான வழிகாட்டுதல்களை நமக்கு தந்திருக்கிறார்கள். அதே போல ரமலானுடைய காலங்களில் ஜக்காத்தினுடைய விஷயங்களை பற்றி பொதுவாக நமது சமூகம் கவனம் செலுத்துகிறது. அது எப்போ கடமையானதோ, ஆனால் ரமலான்ல அதை ஏன்னா நிறைய நன்மை கிடைக்குங்கிறதுனால நல்ல விஷயம். இப்போ இருந்தே கணக்கிட்டு சரியான முறையிலே அந்த ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதே மாதிரி ரமலானுடைய காலங்களில் சஹருக்கும் இஃப்தாருக்கும் தாராளமாக செலவு செய்ய வேண்டும். ஆ தாராளமாக செலவு செய்யணும் அப்படிங்கிற நேரத்தில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால் அது நமக்கு பன்மடங்கு நன்மைகளை தருகிறது. எனவே மஸ்ஜிதுகளில் இஃப்தாருக்காக சஹருக்கான ஏற்பாடுகள் நடக்குது, அதில் நாமும் பங்கெடுத்துக்கிறது, அதன் மூலம் நாம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக ஆக முடியும். அன்பிற்குரியவர்களே, பொதுவாக வீடுகளில் நோன்பு வைப்பவர்களுக்கு வசதியா தோதுவா நாம் அவங்களுக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதும் ஆ சஹருக்கு செலவு செய்யறதுல வருது. மனமு வந்து அன்போட இருக்கிறத சாப்பிட்டுட்டு பேசாம படுங்கன்னு சொல்லாம நல்ல உணவுகளை சஹருக்காக எழுந்து முன்னமே தயார் செய்து குளிரான நேரமாக இருந்தால் சூடான உணவுகளை வழங்குவது, இதற்கெல்லாம் பெண்களுக்கு அலாதியான கூலி இருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் அனுச விளங்கி கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஒரு பெண்ணிட்ட குறிப்பாக எண்பத்தி ஏழரை கிராம் தங்கம் இருக்குதுன்னு சொன்னா அந்த பெண்ணுக்கு ஜக்காத்து கடமையாயிரு. நூற்றுக்கு ரெண்டரை, அந்த தங் மதிப்பு ஒன்றரை லட்சம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் இருக்குன்னு சொன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜக்காத்து கடமையாகிறது. இன்னைக்கு ஒரு பவுனு அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிதுன்னு சொன்னா, ஒரு பவுனு அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறது என்று சொன்னால் அப்ப ஒரு பவுனுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜக்காத்து கடமையாகுது. ஏன்னா ஒரு பவுன் அறுபதாயிரம், ஒரு லட்சத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, இதுதான் கணக்கு. நம்மள்கிட்ட பத்து பவுன் இருக்குது, இப்போ ஆறு லட்சம் ரூபாய் இருக்குது நம்ம கையில. பத்தரை பவுன், பத்தே முக்கால் பவுன் இருந்துச்சுன்னு சொன்னா அவர்களுக்கு கடமையாயிரும். அப்ப நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு குத்து மதிப்பான ஒரு கணக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். ஏழு லட்சம் ரூபாய் இருக்குன்னு சொன்னா ஒரு லட்சத்துக்கு ரெண்டரை, இப்ப ஏழு லட்சத்துக்கு எவ்வளவு அப்படின்றத கணக்கு பார்க்கணும். ரெண்டு லட்சத்துக்கு ஐயாயிரம் ரூபாய், நான்கு லட்சத்திற்கு பத்தாயிரம் ரூபாய், ஆறு லட்சத்துக்கு பதினைந்தாயிரம் ரூபாய். இப்ப பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒருத்தருக்கு பத்தரை பவுன் இருந்தா ஜக்காத்து கடமையாகுங்கிறது ஒரு சுமார் கணக்கு. இன்னும் அக்யூரேட்டா நம்ம கணக்கு போட்டு தெளிவா என்ன செய்யணும், கொடுப்பதற்கு முயற்சி செய்யணும். பெண்களுக்கு பெற்றோர்கள் வாங்கி வச்சிருப்பாங்க, திருமணம் முடிக்காத பிள்ளையா இருப்பாங்க, பாலிகா இருந்தா அவங்களுக்கும் ஜக்காத்து கடமையாயிரும். எனவே ஜக்காத்து யாருக்கு கடமைங்கிறத விளங்கி கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன், எனக்கெல்லாம் கடமையாகுமா? சில பெண்கள் கேட்கிற கேள்வி. கட்டாயமாக வாடகை வீட்டில் இருந்தாலும் பத்தரை பவுனுக்கு மேலே அவங்க வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா கடமையாயிரும். கொஞ்சம் பணம் இருக்கிறது, கொஞ்சம் வெள்ளி இருக்கிறது, கொஞ்சம் தங்கம் இருக்கிறது, இது அத்துணையும் சேர்த்து பார்த்தால் அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளியினுடைய அளவு வருகிறது என்று சொன்னால் அவர்களுக்கும் ஜக்காத்து கடமையாயிரும். கொஞ்சம் பணம், கொஞ்சம் வெள்ளி, கொஞ்சம் தங்கம், அதனுடைய மதிப்பு அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளியினுடைய அளவு. இன்னைக்கு வெள்ளி ஒரு கிராம் நூறு ரூபாய்க்கு விற்குதுன்னு சொன்னா அறுநூத்தி பன்னெண்டு கிராமுடைய அந்த அளவு. ஆக அன்பிற்குரியவர்களே, அதுவும் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் ஒருத்தர்கிட்ட இருந்தாலே அது ஒரு வருடம் நம்மிடத்தில் இருக்குமானால் அவர்களுக்கு ஜக்காத்து கடமையாயிரும். இன்னும் ஜக்காத்தினுடைய சட்டங்கள் நிறைய இருக்கிறது. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம் பகுதியில் இருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களிடத்திலே கேட்டு நம் கடமைகளை நாம் சரியான முறையிலே நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் அருள் புரியும். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ரமலான் காலம் அற்புதமான காலம். எனவே பரஸ்பரம் வீட்டில் அன்போடு, பண்போடு, பாசத்தோடு, ஒருத்தருக்கொருத்தர் பிரியத்தோடு. ஏன்னா ரமலானுடைய அந்த மாதம் இருக்கிறதே, இது உண்மையிலேயே விசாலத்தன்மையுள்ள மாதம். விசாலத்தன்மையுள்ள மாதம். விசாலம்னா ஒருத்தருக்கொருத்தர் அன்பை வெளிப்படுத்துகிற மாதம். இன்னைக்கு நான் சஹருக்கு இது செஞ்சேன், இஃப்தாருக்கு நீங்கள் இது செஞ்சீங்களா, ஆ இந்தாங்க சாப்பிடுங்க, ஆ இங்கே இந்தாங்க இந்த உணவு வச்சுக்கோங்க, இந்த துணியை உங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன், இப்படி அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் ரமதான் இருக்குது. எனவே அப்படிப்பட்ட அன்போடு வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. எல்லா சூழ்நிலைகளிலும் ரமதானை கண்ணியப்படுத்தியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ரமதானுடைய மாதத்தில் குர்ஆன் இறங்கியது. எனவே அதிகம் நமது தொடர்பு குர்ஆனோடு இருக்க வேண்டும். குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். மாணவ கண்மணிகள் எல்லாம் தினமும் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக, ரமலானை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும் என்ற துவாக்களோடு அவசியம் குர்ஆனை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், குர்ஆன் ஓதுங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்குவான். உலகில் சிறந்த வேதம் குர்ஆன். குர்ஆனை எடுத்துக்கொண்டவர்களெல்லாம் சிறந்திருக்கிறார்கள். நீங்களும் குர்ஆனை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை சிறப்பாக்கி வைப்பான். அன்பிற்குரியவர்களே, அதே போல் ரமலான் பள்ளியில் கூட ரமலானில் கஞ்சி காய்ச்சுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வாய்ப்பு உள்ள தாய்மார்கள், சகோதரிகள் தங்களின் சார்பாகவும் நமது பகுதியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மஸ்ஜிதின் அமல்களை நாம் தான் முதலில் கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையிலே வாய்ப்பு இருப்பவர்கள் அவசியம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரமலானிலும் தாராளமாக நன்மைகளை அடைந்து கொள்ள சதக்காக்களையும் தான தர்மங்களையும் செய்யுமாறு தங்களிடத்திலே அன்பு கோரிக்கை வைத்தவனாக வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.